அம்முட்டி என்ன பார்க்காமா? என்னதுமா காக்காவா? காக்காவா? எப்பா எப்பா காக்கா பறக்கோ. ஏ என்ன காக்கா கூப்பிடு கூப்பிடு. ஏ சொல்லு, ஏய் சொல்லு, வா சொல்லு, காக்கா சொல்லு, கா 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 சொல்லு. அப்படி கா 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 ஐஷே
ஆ,
கா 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 சொல்லு. மேடம் மேலே பாரு, காக்கா பாரு, காக்கா பாரு.
காக்கா பாரு, காக்கா மாமா.
அப்படி சிரிச்சிருங்க. எங்கே பாரு, சிரிச்சிரு சிரிச்சிருமா சிரிச்சிருமா சிரிச்சிருமா. மேலே பாரு, காக்கா பாரு, அப்படி காக்கா பாரு. காக்காவை கூப்பிடியாவு? காக்கா கூப்பிடு. இங்கே பாரு, காக்கா கூப்பிட்டு, காக்கா கூப்பிட்டு. இங்கே பாரு பா, அம்முட்டிங்க பாரு பாப்பா, காக்கா கூப்பிடியா? நீ கூப்பிடு, காக்கா கூப்பிடு. கூப்பிடா, இல்லை கூப்பிடா
காக்கா குடுவேன், அதுக்கு ஒரு குடி.
கார்ல தண்ணி கிடக்கா.
காக்கா இந்தா குடி.
காக்கா.